வணக்கம். சமீபத்தில் எனக்கு குமுதம் ஆசிரியர் திரு எஸ்ஏபி அவர்களோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் நினைவுக்கு வந்தது. என்னன்னா, எஸ்ஏபி வந்து அப்பொழுதுதான் படித்து முடித்து முடித்திருக்கிறார். கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வெளிநாட்டுக்கு சுற்றுலா செல்ல வேண்டும் என்று ஏற்பாடு செய்கிறார். அப்போது அதுக்காக அந்த பாஸ்போர்ட்டை எல்லாம் எடுத்துட்டு இமிக்ரேஷன் கிளியரன்ஸ்க்காக இமிக்ரேஷன் அந்த ஆஃபீஸ்க்கு போகும்போது அந்த அங்கே இருந்த ஒரு ஆஃபீஸர் சொன்னாராம், அதை சைன் பண்ணிட்டோம், பரவாயில்லப்பா உனக்கு நீ ரொம்ப சின்ன வயசு, இவ்வளோ இந்த சின்ன வயசுலேயே நீ ஃபாரின் சுற்றி பார்க்க போகிற, பார் எனக்கெல்லாம் ஐம்பது வயசு ஆயிடுத்து, நான்லாம் எங்கேயும் போகல, எங்கே நான் போகிறேன் இனிமே அப்படின்னு சொன்னாராம். உடனே எஸ்ஏபிக்கு தோணித்தான், அடாடா நம்மளோட அந்த ஒரு செயல் வந்து யாரோ ஒருத்தரை வந்து பொறாமப்பட வச்சுடுத்து இல்லையா, இதை நான் பண்ணக்கூடாது, யாரோ ஒருத்தருக்கு ஒரு ஆதங்கத்தை ஒரு ஆற்றாமையை ஏற்படுத்திடுத்து மனசுல, இதை நான் செய்ய மாட்டேன், நான் ஃபாரின் இப்போ எனக்கு தேவையில்லைன்னு அதை உடனே அதை ட்ராப் பண்ணிட்டாராம். அவர் அப்புறம் வெளிநாடு போனது எப்போன்னு கேட்டால், அவருடைய மகன் படித்து விட்டு அமெரிக்காவுக்கு சென்றவுடன் தான் இவர் வந்து மகனோட மகனை பார்ப்பதற்காகத்தான் இவர் அமெரிக்காவுக்கு செல்கிறார். அதுவரை அவர் வெளிநாட்டுக்கு செல்லவே இல்லையா. இதை நான் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், இப்போ நடக்கிற சில விஷயங்கள் வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அதாவது நம்ம யோசிக்கிறோம், நம்மக்கிட்ட நம்ம நம்மக்கிட்ட எவ்வளோ வேணா பணம் இருக்கலாம், காசு இருக்கலாம், ஆனால் ஒரு எளிமைங்கிற ஒரு விஷயம் நம்ம வா நம்மள்ட்டேருந்து நழுவி போயிட்டே இருக்கு. இப்போ திருமணங்கள் எடுத்துக்கோங்க, திருமணங்கள்ல வந்து என்ன ஆடம்பரம், எவ்வளவு தேவையில்லாத விஷயங்கள். அந்த ஆடம்பரத்தை வந்து நம்ம நினச்சிக்கிறோம், நம்மக்கிட்ட எல்லார்கிட்டையும் இப்போ பைசா ரொம்ப தன்னிறைவு பெற்றுட்டோம் போல இருக்கு இந்தியாவில், அதனால யாருமே கஷ்டப்படுற மாதிரி தெரியல, எல்லாருமே கிராண்ட் கேலா மேரேஜ் தான். அதுவும் என்ன இப்போ ஃபோட்டோவுக்காகவே நிறைய செலவழிக்கிறா, அதில் வந்து நிறைய விபத்துக்கள்லாம் நடக்கிறதுங்கெல்லாம் வேற நம்ம படிக்கிறோம். இப்போ சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன், அந்த ஃபோட்டோ செஷனுக்கு முன்னால் கேண்டிட் ஃபோட்டோகிராஃபிங்கிறது இப்போ பிரபலமாயிட்டு வருது. அதில் வந்து ஏதோ போட்டில் போகும்பொழுது தவறி விழுந்து ஒரு ஜோடி அவங்க திருமணத்துக்கு முன்னாலேயே அவன் இறந்து போயிட்டாங்களாம். அதே இன்னொருத்தர் யாரோ அந்த டைட்டானிக் மாதிரி போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுத்தோம், அதுலேயும் விபத்து ஏற்பட்டது அப்படின்லாம் செய்திகள் படித்தோம். இதெல்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ நம்ம என்ன செய்கிறோன்னா, என்கிட்ட எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, அவ கல்யாணத்தை நான் நன்னா பண்ண வேண்டாமா அப்படிங்கிறதுக்காக சம்பாதிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அந்த ஒரு ஆடம்பரமாக அந்த ஆடம்பர செலவை நம்ம பண்ண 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 நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு மனசுலையும் அதை ஒரு நம்மளை அறியாமல் ஒரு பியர் ப்ரெஷரை நம்ம உண்டாக்குறோம். அதை வந்து நம்ம உணர்வதே இல்லை. நீங்கள் பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருப்பாங்க. இப்போ எங்கள் தாத்தாலாம் வந்து நல்ல வசதிக்காரர் தான், ஆனால் எங்கள் தாத்தாலாம் வந்து மைனர் செயின் போட்டுன்னு நான் பார்த்ததில்ல. அவர் வந்து கை தொரடாலாம் போட்டுக்க மாட்டார். ரொம்ப எளிமையான அந்த காலத்தில் வந்து சிம்பிள் லிவிங் கிரேட் திங்கிங் அப்படிங்கிறத அவங்க தான் ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா ரொம்ப கிரா அவன் வந்து ஒரே ஊர்ல சொந்தக்காரர்கள்லாம் இருப்பாங்க. த- தாயாதிகள், பந்துக்கள் எல்லாரும் இருப்பா. ஸோ ஒருத்தர் வசதியா இருக்கும்பொழுது நம்மளுக்கு நம்மளுடைய உறவினர் வந்து ஒருத்தர்கிட்ட இல்லை, அதனால நம்ம ரொம்ப வசதின்னு காமிச்சுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு தார்மீக சிந்தனை வந்து அப்ப இருந்தது. ரொம்ப ஆடம்பரமா இருக்க மாட்டாங்க, எளிமையா தான் இருப்பாங்க. திருமணங்கள்லாம் கூட எளிமையா தான் நடந்தது. அதாவது நிறைய நாலு நாள் கல்யாணம் நடந்திருக்கும், நிறைய உறவினர்கள் வருவார்கள், அதெல்லாம் வேற. இவ்வளவு ஆடம்பரம் கிடையாது. ஆனா இப்ப வந்து ஆடம்பரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த ஆடம்பர செலவு இருக்கிறவங்க பண்றதுனால அதை பார்க்கிற இல்லாதவர்களும் நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும், நம்மளும் இந்த மாதிரி செல்லணும், அவங்கவங்க லெவல்ல அவங்கவங்க ஆடம்பரமா பண்றாங்க. தேவையே இல்லாம நிறைய செலவு பண்றோம் கல்யாணத்துல. அந்த செலவுகள் எல்லாம் நம்ம கொஞ்சம் குறைக்கணும். அதாவது இது வந்து அதுக்காக ஏன் நான் ஒண்ணுமே பண்ணக்கூடாதா அப்படின்லாம் நீங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது நல் கல்யாணத்தை நன்னா பண்ணுங்கோ, நல்ல சாப்பாடு போடுங்க, எல்லாம் செய்யுங்கோ, ஆடம்பரங்களை குறைக்கலாம். ஆடம்பரம் நம்மளே யோசிச்சு பாருங்க, எவ்வளோ நம்மளோட கல்யாணங்கள்ல எவ்வளவு ஆடம்பரம். அதாவது ஒரு டிஃபன் அப்படின்னா ஒரு எட்டு வெரைட்டி டிஃபன் போடுறோம். அது மாதிரி ச சாப்பாடுன்னா மூணு ஸ்வீட்டு. யார் சாப்பிட்றது மூணு ஸ்வீட்டு? மூணு ஸ்வீட்டை போட்டு பாதிக்கு மேலே அது வீணாக போய், அதாவது ஐஸ்கிரீம், பாதாம் கீர், பாயசம், இவ்வளோ ஐட்டம் எதுக்கு? அதனால அதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் குறைக்கணும். அதை வந்து அந்த ஆடம்பர செலவுகள் திருமணங்களில் குறைஞ்சா நன்னா இருக்கும். அது இது வந்து என்னோட எண்ணம். இதை நீங்கள் யோசிச்சு பாருங்கோ, உங்களுடைய கருத்தையும் கூறுங்கோ. நன்றி, வணக்கம்.